ஹாய் ஃப்ரேஞ்சன அனைவருக்கும் வணக்கம் இல்லை எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா காலையில் மூன்று மணிங்க இப்போ எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கொடுத்துட்டேன் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை ஆல்ரெடி ரீசெண்ட் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க அதனால காலையில் வந்து தினமும் சுடு தண்ணி வச்சு கொடுத்துட்ருக்கேன் வேறு அதோட கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி சேஞ்சாயி வரதுனால எனக்குமே கொஞ்சம் அப்படிதான் இருக்குது வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இப்போ வந்து ஃபஸ்ட்டு காலையில் அப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சு கொடுத்த அப்புறமா அப்பா வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க நான் அந்த டைமில் வந்து கொஞ்சம் நேரம் யோகா பண்ணிக்கிட்டேன் யோகா பண்ணும்போது கொஞ்சம் சிம்பிள் சிம்பிளானதாக தான் பண்ணுவேன் ரொம்ப ஹெவியாகலாம் பண்ணலை ஜஸ்ட் வந்து யோகா கொஞ்சம் நேரம் பண்ணிவிட்டு பசங்களை எழுப்பிட்டு பசங்க வந்து எழுந்திரிச்ச உடனே நான் அப்பா வந்து கிளம்புனாங்க அப்பா கிளம்புன அப்புறமா அதுவும் சாத்திட்டு வந்தேன் டைம் பார்த்தா ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆயிருந்தது இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்பா படுத்துட்டு இருந்தாங்க பெட்டெலாம் எடுத்து வச்சு அதுக்கப்புறமா போய்ட்டு பசங்களை எழுப்பினேன் பசங்களை எழுப்பினோன்னே நாலு மணிக்கு கரெக்டாக வந்து எழுந்திரிச்சிட்டாங்க அவங்களே பெரியவர் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சிட்டாரு சின்னவர் மட்டும் கொஞ்சம் தூங்கிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் எழுப்பி ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து படிச்சுட்டு யோகாலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க யோகா பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொடுத்தேன் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க அம்மா வந்து பூ எடுத்துகிட்டு வந்தாங்க மாமியார் கோயிலருந்து அதுக்கப்புறம் உட்காந்து கொஞ்சம் நேரம் பூ கட்டிவிட்டு இந்த மாதிரி தான் ஒடிசாவில் வந்து கலர் கலராக பூவெல்லாம் கொண்டு வருவாங்க நமக்கு இந்த அலரிப்பூ அதுக்கப்புறம் அரளிப்பூ செம்பருத்தி பூ இந்த மாதிரி நிறைய விதமான பூவெல்லாம் கொண்டு வருவாங்க மல்லிப்பூ முல்லைப்பூ அதெல்லாம் வந்து இங்கே கிடைக்கிறதில்ல வேறு எங்கேயாச்சும் கிடைக்குதா என்னென்னு தெரியும் ஒடிஷாவில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் புவனேஸ்வர் பூரி கட்டக் இந்த மாதிரி மூணு ஏரியாலையும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரும்போது நான் பார்த்துருக்கேன் யார் வீட் அங்கே எங்கேயுமே வந்து செம்பருத்தி பூ கிடைக்கல அதுக்கப்புறம் பூ கட்டி முடித்து போய் குளிச்சுட்டு வந்து சாமி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பகவத்கீதை படிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஃபோனில் எடிட்டிங் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் பசங்க வந்து ஸ்கூல் டியூஷன்லேருந்து வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டபான்னு சொல்லி இந்த படத்தை சொல்லுவாங்க தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலைங்க ஏன்னா நான் தமிழில் இந்த பழத்தை பார்த்தவே இல்லை தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கேன் ஒடிச்சாவில் நிறைய தடவை பசங்க வந்து வாங்கிட்டு வருவாங்க இங்கே வந்து அப்புறமா தான் இந்த பழத்தை பார்த்தேன் இந்த பழத்தை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஆனால் கட் பண்ணும்போது கத்தியில் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து அந்த தோலோடு சேர்த்து அந்த பழத்தை கட் பண்ணக்கூடாது இந்த தோல் வந்து நல்ல ஹெவியாக இருக்கும் இப்போ எப்படி கட் பண்ணி சாப்பிட்றதுன்னு சொல்லி பார்க்கல வாங்க பசங்க வந்து ஸ்கூலில் படிக்கிற ஒரு பையன் கிட்டே சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க இது வந்து பத்து ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தோம் அந்த பையன் ஆ சரி ஓகே இன்னொன்று வந்து நல்ல ரெட் கலரில் நல்ல பழுத்து மாதிரி இருக்கும் அது வந்து இருபது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தான் ஆனால் அது வந்து இன்னும் வரலை இப்போ தான் காயாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து தோல் நம்ம விரும்புனா கத்தி வச்சு மேலாக்க வந்து கட் பண்ணி தான் அந்த தோல் வந்து எடுக்கணும் எடுத்த அப்புறமா வந்து நம்ம உளுக்குள்ள தேடு இந்த மாதிரி நமக்கு அந்த எலுமிச்சை பழம் சாத்துக்குடியெல்லாம் நம்ம சாப்பிடும்போது அந்த எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து இருக்கும் ஆனால் பெரிய பெரிய துகள்களாக இருக்கும் ஆனால் ரொம்ப பிடிக்குது இது வந்து இன்னும் பழுக்கலை ஜஸ்ட்டு வந்து காயாக இருக்குது அதை வந்து அந்த பசங்க வந்து அப்படியே வந்து கொ கொண்டு வந்து சாப்பிட்றாங்க அதனால் பசங்கள்கிட்டையும் பார்த்துட்டு எங்கள் பசங்களும் வந்து கேட்டாங்க நல்லா சரி ஒன்று வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்னு சொல்லவேன் வாங்கிட்டு வந்தாங்க இப்படி தான் இருக்கும் அது பார்க்குறதுக்கு நமக்கு அந்த இந்த டிவியெல்லாம் நம்ம வாங்கும் போது அதுக்குள்ளே வச்சுருப்பாங்க இல்லையா அதை சொல்லணும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இது இருந்தது இப்போ இந்த மாதிரி இது எடுக்கும்போது இப்படி நல்லா பெருசு பெருசாக இருந்தது பசங்களுக்கும் வந்து கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குது ஆனால் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்குது உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் கடுகன்று கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் நான் வந்து இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டேன் நல்லா இருந்தது டேஸ்ட்டு புளிப்பு சாப்பிட்றவங்களுக்கு இது ஓகேன்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் பெரியவனுக்கு கொஞ்சம் சின்னவனுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு உரித்து வச்சேன் பாதி பழத்தை வந்து உரிச்சுட்டு கொடுத்தேன் பசங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க இந்த பக்கம் வந்து சின்னவர் அது எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குதுனால அது பிச்சு பிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான் பெரியவன் வந்து வீடியோ பண்ணிட்டு இருந்தான் இது வந்து அள்ளி அள்ளி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கனால எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க நான் வந்து சரி பாதி சாப்பிட்ருங்க பாதி வேங்கன்னு சொன்னேன் பெரியவரும் வந்து பாதி இருக்கட்டும் நம்ம சாயந்தரம் சாப்பிட்றலான்னு சொல்லிவிட்டு வச்சுட்டு பாதி வந்து சாப்பிட்டாங்க அதுக்கப்புறமா வந்து நேற்று செஞ்ச தோசை மாவு அதை பச்சரிசி உளுத்தம் பருப்பு மட்டும் வச்சு செஞ்சுருந்தோம் நேற்று விழாவில் பார்த்துருப்பீங்க அந்த மாவில் பீட்ரூட்டு கேரட்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு சின்னதாக ஒரு தாளிப்பு மாதிரி போட்டு இதை வந்து நல்லா கலக்கி எடுத்து வச்சுருக்கேன் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இதாங்க ஹெல்தியாக இருக்கட்டும் தோசைன்னு செஞ்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுருந்தேன் பசங்க ஆல்ரெடி குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க ஸ்கூலுக்கு ரெடியான அப்புறமா வந்து நான் இதை செஞ்சு கொடுத்தேன் ஜஸ்ட்டு வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஊற்றலாம் குட்டி குட்டியாக வந்து அப்படின்னு பார்த்தேன் அதுக்கப்புறமா சரி பெருசாக வந்து தோசை மாதிரியே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லி பெருசாக தோசை மாதிரி ஊற்றி பசங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று தான் சாப்பிட்டாங்க ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தேன் அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் பையன் வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்கான் ஆல்ரெடி நிறைய விளாக்ல பார்த்துருப்பீங்க அந்த பக்கம் இப்போ வீட்டில் இருக்கா எப்போயாச்சும் வந்து இங்கேயும் வந்து சாப்பிடுவான் அந்த பக்கம் வீடு இந்த பக்கம் வீடு இந்த மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிட்டுப்பான் அவனுக்கும் சேர்த்து ஒரு ரெண்டு செஞ்சு கொடுத்தேன் எல்லோரும் சாப்பிட்ட அப்புறமா எனக்கு வந்து ஒன்றே ஒன்று செஞ்சுக்கிட்டேன் செஞ்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வந்து எண்ணெய் போட்டு நல்லா செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா முருகெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வச்சேன் நல்லா வந்து நம்ம வெறும் பச்சரிசி உளுத்தம்பருப்பை வச்சுமே செய்கிறதுனால இது நல்ல சாஃப்ட்னஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கும் முறுமுறுப்பாக நம்ம எடுத்தாலும் அந்த டைமுக்கு முருமுறுப்பாக இருக்கும் ஆனால் உடனே வந்து சாஃப்ட்னஸ் ஆகிடும் ஏன்னா உளுத்தம்பருப்பு வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துருக்கோம் நீங்கள் நான் நேற்று விழாக்கில் நான் சொல்லியிருப்பேன் இப்போ இதை வந்து திருப்பி போட்டு ஜஸ்ட் லைட்டாக இதை வெளியே எடுத்துவிட்டேன் வெளியே எடுத்துகிட்டு அதே மாதிரி வீதி இருக்கிற தோசையும் வந்து ஊற்றி எடுத்துட்டேன் நல்லா வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும்னு சொல்லி குட்டி கரண்டி தான் இதில் ரெண்டு கரண்டி மாவு போல ஊற்றி செஞ்சுக்கிட்டேன் இதையே வந்து நம்ம குட்டி குட்டியாக ஊற்றி இந்த ஊத்தாப்பம் மாதிரி கொடுத்துருந்தாலும் பசங்களுக்கு வந்து கையில் பிடிச்சிட்டே சாப்பிட்ருவாங்க நான் உட்காந்துட்டே சாப்பிட மாட்டாங்க பெருசாக வந்து தோசை மாதிரி ஊற்றிட்டு நான் உட்காந்துட்டு ஒழுங்காக சாப்பிடுங்கன்னு சொல்லவே உட்காந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க குட்டி குட்டியாக ஊற்றி கொடுத்துட்டோம்னா அதை கையில் பிடிச்சிட்டு போயிட்டு வந்துட்டு நடந்துக்கிட்டு வெளியில் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க வெளியில் வந்து ஸ்கூலுக்கு வந்த பசங்கள்லாம் வந்து வீட்டில் நம்ம திண்ணையில் வந்து உட்காந்துருக்காங்க எல்லா பசங்களும் ஸ்கூலில் இன்னும் திறக்கல அப்படின்றதுனால வந்து உட்காந்துட்ருக்காங்க அவங்க எதிரில் போயிட்டு பசங்க வந்து சாப்பிட்டா இருக்காது அதனால நான் உட்காந்துட்டு வீட்லையே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன் அதுக்கப்புறமா மதியத்துக்கு ஒரு கையளவுக்கு சாதம் எடுத்துகிட்டு புளிக்கரைச்சல் நேற்று விளாகலாம் செஞ்சுருந்தேன் பார்த்துருப்பீங்க அதே வந்து கொஞ்சம் இருந்தது அதாங்க வேறு எதுவும் சமைக்கலை அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு பசங்க நாலு மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்தாங்க ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே மறுபடியும் ரெடி பண்ணி டியூஷனுக்கு அனுப்பிட்டு வீடு வாசல்லாம் பிரிக்கிட்டு வீட்டுக்கு தேவையான தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு சாயங்காலம் டைமில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இந்த மாதிரி சாமி பாட்டு வந்து ஒடிசாவில் ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு அது வந்து போட்டுட்டு பார்த்துட்டு இருந்தேன் நம்ம தமிழ் பாட்டு வந்து எப்படி நல்லா வந்து நம்ம சாமி பாட்டு கேட்போமோ அதே மாதிரி ஒடியா பாட்டும் நல்லாயிருக்கும் ஆக்சுவலி ஒடியாவில் வந்து படமோ இதெல்லாம் வந்து நல்லா இருக்காது எனக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு மோஸ்ட்லி சுத்தமாக ஒடியா ஃபிலிம்லாம் பிடிக்காது அது வந்து நல்லாவும் இருக்காது ஓரளவுக்கு தான் இருக்கும் ஆனால் இந்த மாதிரி ஆல்பம் சாங்ஸும் ப்ளஸ் வந்து சாமி பாட்டெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ரீசெண்டாக கூட இந்த சீ சீ சீண்ட சீன்னு சொல்லி ஒரு பாட்டு நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது அந்த மாதிரி ஆல்பம் சாங்ஸ் மட்டும் நல்லாயிருக்குங்க அதுக்கப்புறம் பஜன் சாங்ஸ்லாம் நல்லா ஹிட்டாக இருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு அந்த மாதிரி தான் காலையில் டைமில் ஈவினிங் டைம்லலாம் உட்காந்துட்டு இந்த மாதிரி சாமி பாட்டு கொஞ்சம் நேரம் கேட்போம் அதுக்கப்புறம் சாமி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பகவத்கீதை படிச்சுட்டு டீ போட்டிருந்தேன் இன்றைக்கி ஆல்ரெடி தொண்டையும் கொஞ்சம் சரியில்லை அதனால் வந்து டீ போட்டு மிளகு நிறைய போட்டு ஒரு டீ ஒன்று ரெடி பண்ணிவிட்டு டீயோட சேர்த்து கொஞ்சம் மிக்சர் வச்சு சாப்பிட்டேன் பசங்களுக்கு வந்து ஏபிசி மால்டு வந்து ரெடி பண்ணியிருந்தேன் அதையும் வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு நான் வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அப்பாவுக்கும் ஏபிசி மால்ட் கொடுத்துருந்தேன் அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எங்கள் ஓரக்குத்தியோடய அண்ணன் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க இதுக்குன்னா வித்யாவசா அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரு பு அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு வந்து அம்மா வீட்டிலேருந்து எல்லோரும் வந்து காய்கறி அவல் இந்த மாதிரி எல்லாம் பொருள்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க எனக்கு தான் அண்ணா தம்பியே இல்லையே அப்புறம் யார் கொண்டு வருவா அதனால் ஒரு சில டைமில் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன் அதுக்கப்புறமா வந்து சரி பரவாயில்ல அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஆகிடுவேன் அம்மாவும் எங்கள் கூடியே இருக்கிறதுனால ஏதாவது வந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாலும் அம்மா தான் கொடுக்கணும் அதனால் வந்து நான் எதுவும் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லிவிடுவாங்க ஆனால் அவங்களுக்கு ஏதாவது வந்ததுன்னா மட்டும் மாமியார் வந்து கொண்டு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொடுத்துட்டு போவாங்க இது வந்து ஒரு பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மருமக வீட்டிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க அதே மாதிரி எனக்கும் கொஞ்சம் வந்து கொடுத்துட்டு போனாங்க அவள் வத்த அவல் அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொண்டு காய்கறி காய்கறியெல்லாம் வந்து எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் நாலஞ்சு கொடுத்துட்டு எங்கள் மருமக வீட்லேருந்து இது வந்தது அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு வருவாங்க நான் வந்து இது வரைக்கும் எதுவும் எங்கேருந்து கொண்டு வந்ததில்லை ஜஸ்ட் வந்து சென்னையிலேருந்து ஹஸ்பண்ட் அம்மா வரும்போது என்னெல்லாம் வாங்கிட்டு வராங்களோ அதை வந்து கொண்டு போயிட்டு எல்லோருக்கிட்டேயும் கொடுப்பேன் அதுவே எனக்கு சந்தோஷம்தான் மற்றபடி இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு யாரும் செய்கிறதுக்கு அண்ணா தம்பி இல்லையே நல்லா நான் ஃபீல் பண்ணுறது ஒரு சில டைமில் அதுக்கப்புறம் வந்து சிரி பரவாயில்ல நமக்கு வந்து ஹஸ்பண்டே எல்லாம் வாங்கி கொடுக்கும்போது ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிப்பேன் ஏன்னா ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி அவங்க அம்மா வீட்டிலேருந்து சவித்ரி ரஜோ தித்யாவாசா பிரத்தமாஷ்டமி இந்த மாதிரி எல்லா நாட்கள்லேயும் அம்மா வீட்டிலேருந்து ஏதாவது வந்து கொண்டு வருவாங்க மோஸ்ட்லி அது எல்லாமே வந்து என் ஹஸ்பண்டே வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருவார் என் அம்மாவும் கூடவே இருக்கிறதுனால கண்டிப்பாக ஹஸ்பண்ட் வந்து நல்ல பாசமாக எல்லாமே பார்த்துப்பார் அவரே எல்லாமே வாங்கி கொடுத்துருவார் அம்மா வீட்டிலேருந்து வரணும் அப்படின்ற அந்த இது வந்து அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கு இடம் இல்லாமல் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே முன்னாடினாலே இவரே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவார் இப்போ வந்து சென்னையில் இருக்காங்க இங்கே வந்து நான் வெளியில் போயிட்டு எதுவும் வாங்கவும் முடியாது அதனால் எதுவும் வாங்கலை ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க கூட வந்து காசு வந்து கொடுத்துருவாங்க காசு கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க எங்களோட இன்னொரு பெரியப்பா ஓரக்கூட்டி இருக்காங்க அவங்க ஊர் வந்து கட்டக்கு நாங்கள் இருக்கிறது பூரி அவங்களுக்குமே எங்கள் தம்பி வந்து காசு அனுப்பிடுவாங்க இவங்க இங்கே வாங்கிப்பாங்க அந்த மாதிரி தான் அதுக்கப்புறமா பசங்க வந்து கொஞ்ச நேரம் படித்து முடிச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க கேம்ஸ் மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னு அது எழுதுன்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் அவங்களது எல்லாத்தையும் அடித்து எடுத்து வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அந்த தப்பா வந்து இப்போ சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஒரு குத்தியோட பையன் வந்து பெரியவன்றதுனால அவன் கத்தியில் கட் பண்ணி கொடுக்க சொன்னேன் கட் பண்ணிவிட்டு மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நாளைக்கு இன்னொன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சரி இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அது சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா பசங்களுக்கு வந்து கஞ்சி சாதம் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி இவர் வந்து கொஞ்சம் நேரம் சட்டை போடுவார் கொஞ்ச நேரம் கழட்டி அங்கங்கே வச்சுருவார் இப்போ அப்படி தான் போட்டுருந்து திடீர்னு அங்கே தூக்கி போட்டு பசி சாப்பிட உட்காந்துட்டாரு நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் ஒழுங்காக கழட்டி வச்சுட்டு வேணா விளையாட்டு மூடு வந்து ரொம்ப ஜாஸ்தி சின்னவர் வந்து கொஞ்சம் வாழ்த்தனம் ஜாஸ்தி பெரியவர் வந்து அந்த மாதிரி கிடையாது சின்னவர் மட்டும் கொஞ்சம் ஓவர் வாழ்த்தனை பண்ணுவார் அதுக்கப்புறமா சாப்பாடு வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்ருந்தோம் கஞ்சி அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சாதத்துலேயே வேக வச்சு ரெடி பண்ணியிருந்தேன் அந்த சைட் டிஷ்ஷும் சேர்த்து சாப்பிட்டுட்டு புளி கொஞ்சமாக வந்து வச்சுருந்தேன் அதுக்கப்புறம் ஜெகந்நாத் சாமி மகா மகாப்பிரசாதம் கோயிலாண்ட யாரோ பூஜை பண்ணியிருந்தாங்க மகா பிரசாதத்துலேருந்து கொஞ்சமாக வந்து அப்பா வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தாங்க பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு நைட்டு வந்து எல்லா வேலையும் முடிஞ்சது அதுக்கப்புறம் பசங்களை தூங்கு வச்சுட்டு நானும் தூங்கிட்டேன் இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பார்க்கலாங்க இது ஆல்ரெடி நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருந்தேன் ஆனால் நோ வியூஸு ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது அதனால் வந்து இப்போ நம்ம வ்ளாக் பண்ணும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கணும் அதனால் நான் இதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் இதை அப்லோட் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு வந்து பச்சை பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன் பச்சை பச்சைப்பயிறு வந்து வீட்டிலையே பச்சைப்பயிறு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து அதை நல்லா கழுவி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு இலையை மூடி வச்சுருந்தேன் நல்ல வந்து முளை இந்த மாதிரி கட்டி வந்துருந்தது வந்து அப்புறமா அதை வந்து எடுத்து நம்ம வந்து டைரெக்டாக இதை வச்சு நம்ம புட்டு மாதிரி செய்யலாம் ஆல்ரெடி வந்து நான் செஞ்சுருந்தேன் இது ரொம்ப ஹெல்தி உடம்புக்கு நிறைய பேர் வந்து பார்க்கலை ஜஸ்ட்டு வந்து வியூஸும் கிடையாது ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நான் மறுபடியும் இதை ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு முடிஞ்சால் டைம் இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க இன்னைக்கு இவ்வளோ ஆக அவ்வளோதான் ஃப்ரெண்ட் ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க ட்ரை பண்ணி பாருங்க ஹெல்த்தியாக இருக்கணும் ஹெல்த்தியாக சாப்பிடணும் அதனால் வந்து ஒரு சில டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு சாப்பிட்லாம் பச்சை பயிறை வந்து வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கணும் கிறிஸ்பினஸ் ஆகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வறுக்கணும் நான் தினமும் விலாக்லேயே ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான சின்சியரான ரெ ரெசிபியோ இல்லை ஒரு ரெமடியோ வந்து பண்ணியிருந்தேன்னா அதை வந்து டைரெக்டாக விலாகில் சொல்லி காமிச்சிருந்தா ஓகே அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வ்ளாக இருக்கும் ஆனால் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே செய்யலை அப்படின்றதுனால தான் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஏன்னா வெறுமனே விலாக் மட்டும் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் சொல்லால் அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்காது உங்களுக்கு அதனால தான் இது ஆட் பண்ணியிருக்கேன் இப்போ நல்லா வந்து வறுத்துக்கணும் இந்த மாதிரி நல்லா வந்து கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுக்கணும் கடாய் வந்து நல்லா சூடான அப்புறமா போட்டு வருத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்க இது வந்து நல்லா கிறிஸ்பி ஆகும் அதோடு வந்து இந்த முளைக்கட்டி பயிர் வந்து நல்லா வந்து பெரிய பெரிய விதையாக இருக்குது அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் அதுக்கப்புறம் பச்சரிசி ஒரு கப்பில் வைக்க தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேன் இதில் வந்து நான் நிலத்தில் வந்து எடுத்துட்டு வந்து அப்படியே காய வச்சு அதை அரைக்கிறதுனால கல் நெல் இது மாதிரியெல்லாம் நிறைய இன்க்ரீ அதில் வந்து இருக்கும் அதனால நான் பொறுமையாக வந்து அதெல்லாம் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமா ஒழுக்கி அந்த அரிசியை வந்து எடுத்துட்டு வந்துடுறேன் இந்த பக்கம் பச்சை பயிர் நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்க இந்த மாதிரி இன்னுமே இது வறுபடணும் ஏன்னா நல்லா ஆகணும் ஜஸ்ட் லைட்டாக வந்து தீஞ்ச மாதிரி வரும் அந்த மாதிரி வந்தாலும் பரவாயில்ல அந்த விதைகள் வந்து பெருசாக இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி வரும் ரொம்ப குட்டி குட்டியாக வந்து முளக்கட்ட பயிர் இருந்தேன்னா ரொம்ப மோஸ்ட்லி வந்து சீக்கிரமாகவே கிறிஸ்பினஸ் வந்துடும் அதுக்கப்புறம் கழுவுன அரிசியை கல் நெல் எல்லாம் ரிமூவ் பண்ணி இங்கே வந்து அதே கடாயில் வந்து ஆட் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும் போது அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் வறுக்க வறுக்க கொஞ்ச நேரத்தில் வறுபட்டுடும் வெறும் பச்சை பயிரிலேயே மட்டும் செஞ்சால் அந்த டேஸ்ட் வந்து வராது அப்போ வந்து விரும்பியும் சாப்பிட மாட்டாங்க நம்ம இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த வந்து பச்சரிசியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம் ஏன்னா அரிசி மாவு போட்டு நிறைய தடவை வந்து சாப்பிட்ருப்பீங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும் அதே மாதிரி தான் இப்போ இந்த அரிசியை வந்து நல்லா வறுத்துட்டு இதை வந்து வெளியே எடுத்துடலாம் அரிசி ப்ளஸ் வந்து பச்சை பச்சைப்பயிறு ரெண்டுத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா வந்து ஃபைனாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் இதை நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்கள் இறப்பதை சுத்தமாக இல்லை அதோடு வந்து நம்ம வறுக்கும் போது நல்லா சத்தமும் வரும் கிறிஸ்பினஸ் ஆகிடுச்சு இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பிளேட்டை வச்சு ஒரு ஈரமான துணியை வந்து இது மேலே போட்டுக்கலாம் ஈரப்பதப்படுத்தி காட்டன் துணியை இது மேலே போட்டு நம்ம அரிசி மாவும் ப்ளஸ் வந்து பச்சை பயிரும் ரெண்டத்தையும் நல்லா அரைச்சி அதை வந்து கொஞ்சமாக ஈரப்பதம் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும் ஆனால் இந்த பவுடர் வந்து இதில் கொட்டிட்டு இதில் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து தண்ணி தெளித்து எல்லா பக்கமும் வந்து நல்லா உதிரி உதிரியாக நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன் நம்ம புட்டு மாவு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க இதை ரெடி பண்ணணும் ஆனால் வந்து மிக்சி ஜாரில் பா அதிகை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு மீதியை வந்து வச்சுருக்க நம்ம இன்னொரு நாளைக்கு வந்து செஞ்சுக்கலாம் ஆனால் ரொம்ப நாள் வச்சிடணும் அப்படின்னா நம்ம வந்து பச்சை பயிரு நல்லா வறுத்துருக்கணும் கிறிஸ்பினஸ் ஃபுல்லாக இருந்தால் தான் ரொம்ப நாள் வைக்க முடியும் இது விதைகள் முத முளை வந்து நிறைய கட்டியிருந்ததுனால நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது வாசனை வந்துடும் அதனால் வந்து பாதியை சேர்த்துருக்கேன் மீதி பாதியை நாளைக்கு வந்து செய்கிற மாதிரி இப்போ நான் வந்து அதை அப்படியே இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் குட்டி துணியும் ஈரப்பதமாக இருக்குது அதோடு வந்து பச்சை பயிரும் அரிசி மாவுமே வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து ஈரம் பண்ணியும் வச்சுருக்கேன் இப்போ இதை நம்ம அப்படியே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் எப்படி வந்து நம்ம புட்டு மாவு ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வேக வச்சு மிதமான சூடில் வச்சுருக்கேன் நல்லா வேக வச்சு நம்ம இதை எடுத்துக்கலாம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நான் இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட் நல்லா வெந்துருச்சு வெந்த அப்புறமா இதை வெளியே எடுத்து இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் வெல்லம் சேர்த்துட்டு சாப்பிட்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாவை நீங்கள் ரெடி பண்ணி புட்டுக்குழாயில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட அதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்கம்மா கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் மீதி இருக்கிற இந்த பச்சை பயிர் மிக்சிங் முளைக்கட்டின பயிர் வந்து நம்ம வந்து அப்படியே வந்து சாப்பிட்லாம் இதை வந்து நம்ம சேலட் மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்காக நான் வச்சுருக்கேன் பாதி வந்து அங்கே நான் புட்டு செஞ்சுட்டேன் மீந்தி பாதியை வந்து இதில் கொஞ்சமாக வந்து நம்ம சேலட் மாதிரி பண்ணிட்டு சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கேன் அதோட நிறைய விதமான நம்ம ரெசிபி கூட செய்யலாம் தோசை மாதிரி கூட செய்யலாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லா வீடியோஸ்லேயும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா ரெகுலராக நான் என்ன பண்ணுறேன்றது மட்டுமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்றதுனால ஆட் பண்ணியிருக்கேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமாக விருங்க நன்றி வணக்கம்